எதற்காக புனித போராளி பழனி பாபாவை கொண்டாடணும் அப்படின்னு ஒரு கேள்வி பல பேருக்கு இருக்கு குறிப்பா இஸ்லாமிய சமூகத்தில் கூடிய மக்களுக்கே இருக்கு இஸ்லாமியர்கள் உண்மையிலேயே புனித போராளி பழனி பாபாவை ஏற்றுக்கொண்டிருந்தால் அவருடைய கருத்தை ஏற்றுக்கொண்டிருந்தால் அவருடைய சிந்தனையை ஏற்றுக்கொண்டிருந்தால் ஒரு இஸ்லாமியம் கூட திமுக ஓட்டுப்பட மாட்டான் ஏனால் அவர் சாகம் நொடிவரை எதிர்த்து போராடியது ஜெயலலிதா நெஞ்சிலே மிதிக்கிற எதிரி ஆனால் கருணாநிதி முதுகலை குத்துகிற துரோகி நீ எதிரியோடு விடு துரோகிக்கு எதிராக போராடு என்று நின்னார் ஆனா இன்னைக்கு மொத்த இஸ்லாமியர்களும் பெரும்பான்மை இஸ்லாமியர்களும் கண்ணை மூடிக்கிட்டு உதயசூரனுக்கு ஓட்டு போடுறாங்க அப்ப பழனி பாபாவுடைய பேச்ச அவங்க கேட்கல அவர் கேட்கலங்கிறது அவர் இருக்கும் போதே அவருக்கே தெரிஞ்சிருக்கு கோவிச்செட்டிப்பாளையத்தில் கூட்டம் ஜெயலலிதாவுடைய ஆட்சி எதுக்கு புனித போராளி பழனி பாபா கொண்டாடுறோம்னா தான் அவரை கொண்டாடுறோம் கோபிச்செட்டி பாளையத்தில் கூட்டம் ஜெயலலிதாவுடைய ஆட்சி ஏற்கனவே இருபத்தி ஆறு முறை சிறை அப்போ இவன் செயல போட்டாலும் அடங்க மாட்டான் வழக்கு போட்டாலும் அடங்க மாட்டான் என்னதான் பண்றது இவன் கூட்டத்துக்கு மக்கள் யாரும் போகக்கூடாதுன்னு அம்மையா ஜெயலலிதா தடைய போடுறாங்க புது தடை இது உடனே நீதிமன்றம் போறாரு நீதிமன்றம் போய் நம்ம எப்படியா செய்யமானவர்களுக்கு பழனி பாபா குறித்து கூட்டம் கூட அனுமதி மறுக்கப்பட்டு நீதிமன்றம் போனமோ அப்படி பழனி பாபாவும் நீதிமன்றம் போறாரு நீதிமன்றத்தில் போய் தடையை உடைச்சு கூட்டம் நடத்த அனுமதி வாங்கிறாரு ஆனா மக்கள் கூட கூடாதுன்னு சொல்லுது சரி வேண்டாம் மக்கள் கூட வேண்டாம் இந்தியால உலகத்திலேயே ஒருத்தன் மக்கள் கூட கூடாது தடைய போட்ட பிறகு நூத்தி ஐம்பது மாடை கட்டி அவர் சொல்றாரு ஒரு எரும மாடு என் கூட்டத்துக்கு எந்த எரும மாடு வரக்கூடாதுன்னு தடை போட்டிருக்கு அதனால எரும மாடு வாண்ட்ட பேசுறேன் வாண்டையாவது பேசுறேன் மத்த எரும மாடுக்கு புரியாது ஒன்றரை மணி நேரம் எரும மாட்டுக்கிட்ட அரசியல் பேசிய ஒரே தலைவர் எங்க அண்ணன் பழனி பாபா அதனால பழனி பாபா கொண்டாடுறோம் சாதாரண ஆள் கிடையாதுங்க சாதாரண ஆள் கிடையாது முட்டுக்கு முட்டு எதிர் முட்டு என்று நூத்தி முப்பத்தி ஆறு வழக்கு இப்ப நம்ம வழக்கு போட்ட என்ன பண்ணுவான் செந்தில் பாலாஜி மூலம் வழக்கு போட்டாங்க இந்தியாவிலேயே அதிக சம்பளம் வாங்கக்கூடிய ஒன் அவருக்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் வாங்கக்கூடிய முகில் ரோகித்தை வச்சு வழக்குல ஜாமீன்ல வாய்ந்தபடி வந்தாங்க நூத்தி முப்பத்தி வழக்கு நூத்தி இருபத்தி சிறை நூத்தி இருபத்தி ஆறு முறை ஜெயிலுக்கு போயும் அவரே அவருடைய வழக்குல வாதாடி வந்த ஒரே தலைவன் எல்லா வழக்கிலையும் உடைத்த ஒரு தலைவன் அண்ணன் பழனிபாபா வழக்கு போடுவாரு நீதிமன்றத்தில் போனா குண்டக மண்டக பேசுவார் நீதிபதி அப்பா சாமி தயவு செய்து வழக்க ரத்து பண்ற நீ போயிரு அப்படித்தான் என்ன பண்ண ராஜீவ் காந்தி கொலைய பத்தி பேசுறாரு அந்த சாவை பத்தி பேச ராஜீவ் காந்தி மரணத்தை பத்தி பேசுறாரு சென்சிட்டிவான காலக்கட்டம் இன்னைக்கு ராஜீவ் காந்தியுடைய மரணம் குறித்து பேசுறதுக்கான ஒரு ஒரு தளத்தை அண்ணன் சீமான் உருவாக்கியிருக்காங்க ராஜீவ் காந்தி என் இனத்துக்கு என்ன செஞ்சாரு நாங்க என்ன பண்ணோங்கிறத ஒரு தளத்தை உருவாக்கிட்டோம் ஆனா அன்னைக்கு தொண்ணூத்தொன்னு காலகட்டத்தில் ராஜீவ் காந்தி கொலை கொடுத்து பேச முடியாது ஏன்னா இருபத்தி நாலு பேருக்கு தூக்கு தண்டுறேன் நூத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு முழுக்க தமிழ் தேசியம் ஈழ விடுதலை அப்படின்னு பேசுனாலே வழக்கு செயலு தடா போட்டா அந்த காலகட்டத்தில் சொல்றாரு இந்த ராஜீவ் காந்தின்னு ஒருத்தர் இறந்திருக்காரு தானுன்னு ஒரு அம்மா வந்து குண்டை கட்டி பாஞ்சா சொல்றாங்க நான் கேட்கிறேன் எப்படி தானு உடம்புல குண்டு இருந்திருக்கோம் ஏங்க இந்த பாட்டுல நான் வந்து குண்டு வைக்கிறேங்க இந்த பாட்டில் குண்டு வச்சா இந்த பாட்டில் வெடிக்குமா பக்கத்தில் இருக்க இந்த மைக் வெடிக்குமா பாட்டு தானே வெடிக்கும் காந்தி உடம்பு பீஸ் பீஸா கிடக்கு தானு உடம்பு அப்படி இருக்குன்னா குண்டு கட்டுறது யாரு அப்படி கேட்கிறார் அன்னைக்கு கட்டார் வழக்கு போது அங்க வழக்கு போது எப்படிங்க இதை சொன்னீங்க காந்தி வந்து இவ்வளவு விட்னஸ் இருக்கேன் எங்க விட்னஸ் விட்னஸ் கூப்பிடு யார் விட்னஸ் அவன் வாழப்பாடி ராமமூர்த்தியை கேட்டா குண்டு வடிச்சது வானத்தை பார்த்தோம் போச்சுன்றான்

இப்பொழுது பழனி பிறகு அதிகமான வழக்கு போடப்பட்ட வழக்கு வாங்கிய ஒரே தலைவன் எங்களுடைய அண்ணன் சேர்ந்தவன் சீமான் அதனால பள்ளி பாபாய் கொண்டாடுற தகுதி அண்ணன் சீமானுக்கு இருக்கு அவருக்கு நூத்தி முப்பத்தி ஆறு வழக்கு எங்க அண்ணனுக்கு ஒரே நாள்ல இருநூறு புகார் எழுபத்தி ஆறு வழக்கு நான் கோச்சுக்கிறேன் எதுக்கு நீங்க நூறு வழக்கு கொடுக்கல செண்டம் போட வேண்டாம் ஒரே நாள்ல ஏ சீமான்னு ஒருத்தரு தலைவர் பிரபாகரன் கூட புகைப்படம் எடுத்ததுனாலையும் ஈழத்துக்கு போனதுனாலையும் அவர் கூட நாங்க நிக்கிறோம்னு பலவே பேர் நினைச்சிட்டு இருக்கான் வழக்கு இல்லை என்றால் விடியாது கிழக்கு என்று சொல்லி எங்கள் தலைவர் படத்தை தமிழ்நாடு முழுக்க ஒட்ட வைத்த தலைவன் எங்க அண்ணன் சீமால் தான் அவர் கூட நிக்கிறோம் நான் நாம் துமகிச்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி தலைவர் பிரபாகரன் நமக்கு தெரியாது அதே தான் புனித போராளி பழனி பாபா தெரியாது சத்தியமா தெரியாது ரெட்டமலை சீனிவாசனா தெரியாது அயோத்தாச பண்டிதரே தெரியாது மாப்போசிய தெரியாது யாருக்கு தெரியும் எத்தனை சத்தியமட்டு சொல்லுங்க எத்தனை பேருக்கு இந்த கூடுதல் இருக்கு பழனி பாபா யாரும் தெரியும் தெரியாது பழனி பாபாவை ஒவ்வொரு தமிழ் தருவலும் கொண்டு போய் சேர்த்தவர் அண்ணன் சந்தவன் சீமான் என்பதுல அண்ணன் தடாரவியும் கூட மறுக்க முடியாது ஏன்னா குறுகிய வட்டத்துக்குள்ள சுருக்க பார்த்தாங்க அவரை தீவிரவாதியாக பயங்கரவாதியாக எப்படி தலைவர் பிரபாகரனை தீவிரவாதியாக பயங்கரவாதியாக மாற்றினார்களோ அப்படி அண்ணன் பழனி பாபாவையும் தீவிரவாதியாக பயங்கரவாதியாக மாற்றினா இந்த நாட்டில் யாரை நம்ம பெரியாராக கொண்டாடிக்கணும் தெரியுமா யாரை கொண்டாடிக்கணும் வயசுல இருபத்தெட்டு வயசு பெண்ண வளர்த்த பெண்ண கல்யாணம் பண்ணவன் பெரியாரா எனக்கு வாரிசு வேணும் கல்யாணம் பண்ண என்று தன் வளர்ப்பு மகளாக வளர்த்த எங்கன்னு பள்ளிபாபா பெரியாரா வாரிசுதான் உருவாக்குறார் வளர்த்தார் ஈழத்து பெண் புனிதாவை இன்னைக்கு புனிதா வளர்ந்து பெரிய மனித ஆகி இன்னைக்கு நாற்பத்தஞ்சு வயசு ஆகுது அவங்களுக்கு ஆனா இன்னைக்கு மூணு கல்யாணம் பண்ணவன் மூணு பொண்டாட்டி கட்டவன் வப்பாட்டி வச்சவனெல்லாம் அந்த நாட்டில் தலைவனாக கொண்டாடுறான் நான் பொது வாழ்க்கைக்கு வந்திருக்கிறேன் என்னைக்கு வேணாலும் எனக்கு சாவு வரலாம் வழக்கு வாங்கிட்டேன் அதனால எனக்கு கல்யாணம் வேண்டாம் தா அத்தா வேணாம் தா அப்படின்னு கடைசி வரைக்கும் கொண்ட கொள்கையில உறுதியாக நின்னார் சாதாரணமாக சண்டை செய்யல அவர் அவருடைய வரலாற்றில் நாம் படிக்கிற பொழுது நான் புழல் ஜெயிலில் இருக்கும்போது பழனிபாவோட வரலாறு படித்தேன் தொடர்ச்சியான சிறை நூ முன்னூற்றி முப்பது நாட்கள் சிறை திருச்சியில ஒரு ஐம்பத்தெட்டு நாள் அப்புறம் பாளையாங்கோட்டையில ஒரு ஐம்பத்தி நாலு நாள் வெளியே வந்த உடனே திருப்பி குண்டாஸ் போட்டு திருப்பி இருநூத்தி பதிமூணு நாள் புனல் சிற சிறை அது லாக்டவுன் காலகட்டம் அண்ணன் சீமா நினைச்சா கூட என்னைய பார்க்க முடியாது வழக்கறிஞர் மனு கிடையாது மனு பொருட்கள் கிடையாது ஒரு கொடும் காலகட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு காலகட்டத்துல அப்பொழுது பழனிபாபா புத்தகத்தை படித்தேன் அப்பத்தான் தெரிஞ்சுட்டேன் ஏன்னா நூத்தி இருபத்தி ஆறு வழக்கு போட்டு மூணு தேசிய பாதுகாப்பு சட்டத்தை வாங்கி ஒருத்த வெளியே வந்திருக்கா நம்மாலும் இந்த வழக்கை உடைக்க முடியும் நாம் தமிழ் வழக்கறிஞர் உடைப்பாக என்ற நம்பிக்கை வந்தது அவர் புத்தகத்தை படித்த போது ஒரு பெரிய ஒரு மோட்டிவேஷன் தமிழ் இளைஞர்களுக்கு அதனால தான் என்ன பண்றான் அவரும் டேஞ்சரஸ் அவரை பத்தி பேச இருக்கிற ஆளு டேஞ்சரஸ் அதனால தான் பழனியில கூட்டம் போட்டா சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்படும் பழனியில கூட்டம் போட்டா சிலைக்கு பிரச்சனை வந்துடும் அண்ணன் சைமன் சொன்னாங்க நாங்கள் சிலை உடைக்க வந்தவரல்ல போகும் செய்ய மாட்டோங்க மரியாதைக்குரிய உயர் நீதிமன்ற நீதிபதி சொல்றாங்க ஏன் சிலைகளை பொது வழியில் வைக்கிறீங்க அவங்க கட்சி அலுவலகத்தில் வச்சுக்க வேண்டியதாங்க அப்படின்னு கேட்கிறாங்க நாங்க வரும்போது அது நடக்கும் சிலைகள் நிறுவப்படும் எங்கள் தமிழ் முன்னோர்களின் சிலை நிறுவப்படும் தமிழர் அடையாளங்கள் நிறுவப்படும் தமிழ் இன விரோதிகளுடைய சிலைகள் அலுவலகத்தில் கொண்டு பத்திரமாக வைக்கப்படும் அந்த காலமும் உருவாகும் கூட்டம் போட்டி வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள் இந்துக்கள் இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் தேவர்கள் நாடார்கள் கோணார்கள் செட்டியார்கள் பிள்ளைமார்கள் ஆசாரிகள் எல்லாரும் நான் கேட்கிறேன் காசு கொடுக்காம ஒரு கொடுக்காம கூட்டத்தை யாராவது ஒருத்தர் தட்ட சொல்லுங்க இவன் சொல்றான் நாம் நுணர்ச்சி கூண்டோடு காலி திண்டுக்கல் விளையிருச்சு பழனி போயிருச்சு நாம் நுணர்ச்சி விழுப்புரம் விளையிருச்சு சேலம் விளையிருச்சு மதுரை விளையிருச்சு மயிர விளையிருச்சு பாடுறா தமிழர் படைய பாடுறா சன் டிவியில இருந்து எவ்வளவு ஒருத்த வந்திருந்தா எடுத்து ஜூம் பண்ணி போடுறா நீ நல்ல டேஸ்க்கு டேஸ்க்கு வந்திருந்தா எடுத்து போடுறா போடுறா நல்ல டாக்டருக்கும் நல்ல நர்ஸும் உனிய பிறந்து பிரசவம் பார்த்துருந்தா போடுங்க பழனி பாபா கூடத்தில் பேசுறோம் பட் நம்ம ரொம்ப கான்சியஸாக பேசுவோம் கூலிக்கு வருகிறவன் தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ள வருகிறவன் தன்னை முன்னிறுத்திக் கொள்ள வருகிறவன் நாம் தக பயிற்சிகளமாக பயன்படுத்தி போவான் ஆனால் பிரபாகரன் பிள்ளைகள் சீமானுடைய வளர்ப்புகள் நாங்கள் வெற்றியோ தோல்வியோ வாழ்வோ சாவோ சாதனையோ சோதனையோ வேதனையோ இன்பமோ துன்பமோ செத்தாலும் வாழ்ந்தாலும் எங்க அண்ணன் சீமானுக்கு தான் நான்லாம் சீமானனுக்கு துரோகம் என் வீட்டுல விசமச்சு கொண்டு விடுவாங்கடா சொல்றாங்க சாட்டி துறைமுருகன் பேச்சதான் சீமான் கேட்கறாரு தினமும் யூடியூப் சேனல்ல அவர் பேச்சு என் பேச்ச கேட்பாரு கண்ண இந்த உலகத்துல நான் பதினஞ்சு வருஷமா நான் சீமானோட பயணப்பட்டு எனக்கு தெரியும் அந்த உலகத்துல யாராலையும் அவரை இயக்க முடியாது அவர் சினிமா இயக்க வந்தவர் இல்லை தமிழ் தேசியத்தை இயக்க வந்த ஆகச்சிறந்த தலைவர் அவர் இயக்கவே முடியாது காக்குள்ள போங்க சொல்ல முடியாது சில வார்த்தைகள் தான் சில விஷயங்கள் நான் வெஜிடேரியன் அதெல்லாம் பேச முடியாது அது வழி வேற டிபார்ட்மெண்ட் அதெல்லாம் பேச முடியாது நீங்க காருக்குள்ள பயணப்படி பாருங்க அவர் தேவா இயக்குவாரு ஹிமாயின் இயக்குவாரு பாக்கிராசன் இயக்குவாரு சாரதி இயக்குவாரு செந்தில் இயக்குவாரு வாய்ப்புள்ள ராஜா வாய்ப்புள்ள இவர் இந்த இனத்தை இயக்க வந்தவர் எங்களை உருவாக்கணா இன்னைக்கு சாட்டை துறைவர் ஒரு சின்ன பையன் ஒரு மெடிக்கல் ரப்ப ஒரு பைய வச்சுக்கிட்டு மருந்து வித்துக்கிட்டு ஆங்கிலத்தில் பேசிக்கிட்டு ஆறு மணியான படம் பார்த்துட்டு தெரிஞ்ச என்னை தமிழ் தேசியத்தினுடைய ஒட்டுமொத்த உலக தமிழருக்கும் என் தம்பி என்று அறிமுகம் செய்து வைத்தவன் எங்க என்ன செய்யுமாண்ட ஒரு சாதாரண குக்கிராமத்தில் பிறந்த நாங்க என் தம்பி இடுமான கார்த்தி கூகுள் மேப்பில் இடுமான ஊர் கிடையாது லொக்கேஷன் போட்டால் கூட வராது திருவாரூர் வரைக்கும் காட்டும் கூகுள் மேப்பிலே இல்லாத ஊர்களை சார்ந்து பிறந்து வந்த அரசியல்னா என்னன்னே தெரியாத மேடை மைக்கு ஸ்பீக்கரு தமிழ் தேசியம் தேசிய பாதுகாப்பு சட்டம் இறையாண்மை என்றால் இந்த வார்த்தைகளே தெரியாது வளர்ந்த எங்களை அரசியல் படுத்தி அறிவுபடுத்தி கண்ணியப்படுத்தி கட்டுப்படுத்தி ஒழுங்குபடுத்தி நெறிப்படுத்தி வளர்த்துக் எங்களுடைய சீமான் அவர் பத்து பேர் முதல் கட்ட போடல போர்ல பேர் ஐநூறு புலியான வரலாறு விலகினால் ஐயாயிரம் பேர் இந்த கூட்டம் முடிந்துவிட்டு நாங்கள் குறிப்பினை சேர்க்கை முகாம் நடத்தினால் ஆயிரம் நெய்க்காரப்பட்டியில இணைகிறார் என்று செய்தி வரும் அதான் நாம் தமிழக வளர்ச்சி அப்போ ஒரு கால் புணிச்சில வன்மத்தில் பொறாமையில நாம் தமிழ் வீழ்த்த நிற்கிறான் அப்படித்தான் பழனி பாபா அவருடைய கூட்டத்தை போட்டால் சீமான் பேசுகிற பேச்சில் இஸ்லாமியர்கள் எழுச்சி பெறுவார்கள் உண்மையான இஸ்லாமியர்களுக்கு அவன் போதிப்பான் மதிவானம் கூட சொன்னாங்க எங்களுடைய எல்லோரும் சொன்னாங்க ஏன் பழனி பாப்பா நாங்க கொண்டாடுறோம் எல்லோரும் கூட்டம் முடிந்து போகும்போது இஸ்லாமிய சொந்தங்களை பாதுகாப்பாக போங்கன்னு போங்க ஒரு முறை கூட அவர் நடத்திய பதிமூணாயிரம் கூட்டங்கள்ல இஸ்லாமிய சொந்தங்களே என்று சொன்னது கிடையாது என் உயிர் தமிழ் சொந்தங்களே என்றுதான் பேசியிருக்கிறார் நீங்கள் இஸ்லாமியா இருந்தா உன்னை மதமா அடிப்பா ஆனால் நீ தமிழனா உன்னை ஒருபோதும் எவனாலும் வீழ்த்த முடியாது என்கிற நாங்கள் பேசுகிற அரசியலை இருபது ஆண்டுகளுக்கு முன்பே பேசியவர் அண்ணன் பழனிபாபா அவரை கொண்டாடுகிறோம் அல் ஜிகாத் என்றும் புனித போராளி என்றும் முக்குள முரசி என்றும் தமிழ் சமூகத்தை ஒற்றுமைப்படுத்த நினைத்தார் வன்னியர் பறையர் ஒற்றுமையை ஏற்படுத்தி வன்னியர் பறையர் இஸ்லாமியர் ஒற்றுமையை ஏற்படுத்தினாரு தேவரையும் தேவேந்திரையும் இணைக்கதற்குள்ள இறந்து போயிட்டாரு அவர் விட்ட பணியை தொடர்வதற்கு வன்னியரையும் தேவரையும் இஸ்லாமியரையும் பறையரையும் தாழ் ஒடுக்கப்பட்ட சமூகத்தையும் ஆசாரியும் பிள்ளைமாரையும் மறவரையும் மரவரையும் கல்லறையும் எல்லோரையும் இணைத்து தமிழ்ச்சாதியாக இணைக்கிற அவர் தம்பி சீமான் வந்திருக்கிறார் அவர் கரத்தை பிடித்து பள்ளி பாபா வழியில் நடப்போம் நன்றி வணக்கம்